இப்போ வந்து நிறைய பேருக்கு மூட்டு சம்மந்தமான வலியெல்லாம் வருது, நிறைய பிரச்சனை வருது, நடக்க முடியல, மூட்டு பயங்கரமாக வலிக்குது, மூட்டு வலி அப்படின்னு சொல்லிட்டு எலும்பு சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் வருதுல்ல, அதுக்கெல்லாமே காரணம் இந்த நான் சொல்கிற மாதிரியான சோறு, பூரி, பொங்கல், பிரியாணி, தோசை, இட்லி, சப்பாத்தி, அப்புறம் வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், இந்த மாதிரியான உணவுகள் தான். அப்புறம் சமோசா, பஜ்ஜி, பரோட்டா, இந்த மாதிரியான உணவுகள் தான் காரணம். இதை தவிர்த்துட்டீங்கனாலே, நான் சொல்கிற இந்த மாதிரியான உணவுகளை தவிர்த்து விட்டு நீங்கள் உப்பு சேர்த்து காய்கறி பொரியல் வச்சு சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடுங்க. நான் சொல்கிற நான் சொன்ன பிரியாணி அந்த உணவெல்லாம் சாப்பிடாதீங்க, பிரியாணியெல்லாம் சாப்பிடாதீங்க, அது மாதிரி இறைச்சியும் சாப்பிடாதீங்க. நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டீங்கனாலே இந்த மூட்டு வலிங்கிறது 2-3 நாளே காணாமல் போயிடும். உங்களுக்கு தெரியும், ஒரு 5 நாள் நான் சொல்கிற உணவை சாப்பிடுங்க. நான் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேனோ அதை சாப்பிடாதீங்க. 5 நாள்லேயே உங்களுக்கு மூட்டு வலி காணாமல் போயிடும். நீங்கள் உங்களுக்கு பயமே போயிடும். மூட்டு வலி பயந்து பயந்து நடப்பீங்க. மூட்டு வலிக்குமோ, பிறண்டுருமோ, மூட்டு அந்த அந்த கிண்ணம் அது ஒரு அந்த இடம் வந்து எங்கே பிறண்டுருமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும். நடக்கும்போதும் சரி, வேகமாக ஓட மாட்டீங்க, அந்த மாதிரி தாங்கி தாங்கி நடப்பீங்க மூட்டு வலினால். அது வந்து நீங்கள் 5 நாள் நான் சொல்கிற எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னனோ அந்த உணவை நீங்கள் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு நீங்கள் அதை தவிர வேறு எந்த உணவு வேணாலும் சாப்பிடலாம். பால் சாப்பிட்லாம், தயிர் சாப்பிட்லாம், கிழங்குகள், காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள், மக்காச்சோளம், இந்த மாதிரி முட்டை, இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த உணவெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா 5 நாளில் உங்கள் மூட்டு வலியில் ஒரு மூட்டு வலி பிரச்சனை வந்து சரியாயிட்டே இருக்கும், ஒரு முன்னேற்றம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு அனுபவ வைத்தியமாக தான் நான் இதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கே இந்த பிரச்சனை இருந்ததுன்னா அது உடம்பு பருமன் அதிகமாகிடுச்சு, உடம்பும் குண்டாயிடுச்சு, உடம்பு குண்டாயிட்டே போயிட்டுருக்கு, மூட்டு வலியும் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னால் ஓட்ட பயிற்சியெல்லாம் செய்ய முடியல, பயமாக இருந்தது. ஓடும்போது வந்து மூட்டோட அந்த பகுதி பிறண்டுற மாதிரி பிறண்டுருமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயமாக இருந்தது. அப்படியே உணவு முறையை மாற்றினேன். ஒரு 5 நாளில் எனக்கு சரியாயிடுச்சு. தைரியமாக இப்போ வந்து முன்னை விட வேகமாக ஓடுறேன், தைரியமாக ஓடுறேன். அதனால் சோறு, பூரி, பொங்கல், தோசை, இட்லி, பழைய சாதம், பிரியாணி, அப்புறம் காஃபி, பிஸ்கட்டு, சமோசா, பஜ்ஜி, பரோட்டா, இந்த பப்ஸு, இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடாதீங்க. அப்புறம் வந்து லட்டு, திருப்பதி லட்டாக இருந்தால் கூட சாப்பிடாதீங்க. அப்புறம் குலோப் ஜாமுன், அப்புறம் ஸ்வீட்டு, பேக்கரி ஸ்வீட்டு, இதை சாப்பிடாதீங்க. இதெல்லாம் தவிர்த்துட்டு மற்ற உணவுகளை சாப்பிடுங்க. என்ன உணவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை சமைச்சு கூட சாப்பிட்டா கூட பரவாயில்ல. காய்கறி பொரியல், அப்புறம் ஆம்லேட்டு, பால், தயிர், அப்புறம் பழங்கள், தர்பூசணி அல்லது பழங்கள் எதாக இருந்தாலும் ஓகே.
பேரிச்சம்பழம், இப்படி இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டீங்கனாலே ஒரு 4-5 நாள்லேயே உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மூட்டில் உள்ள வலியெல்லாம் அந்த வலி போயிடும். நடக்கிறதுல உங்களுக்கு பயமே இருக்காது. வேகமாக நடப்பீங்க, ஓடவே ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் இந்த அற்புதமான அனுபவ வைத்தியம் நான் வந்து கடைபிடித்து எனது பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
மூட்டு வலி உட்பட அனைத்து நோய்களுக்குமே வந்து இந்த உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்ற உணவு தான் காரணம், உப்பு தான் காரணம்னு நம்ம சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதுலேயும் நம்ம வந்து சரி உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்ற உலக அந்த உணவுகளை நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாப்பிடாம இருக்க முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது எப்படி கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம்? உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்டா கூட நம்ம எப்படி இந்த மாதிரி நோய்கள் வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னா அதுக்கு வந்து நாம் உண்ணுகிற உணவுகளில் கட்டுப்பாடு. அதான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், ஐஸ்கிரீமு, நூடுல்ஸு, பரோட்டா, மீன் உணவு, மீன், மாமிசம் இதெல்லாம் தவிர்த்து விட்டு நம்ம பிற உணவுகளை நாம் சாப்பிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த ஓரளவுக்கு இன்னும் 50% நம்ம இயற்கை உணவு சாப்பிடணும். இயற்கை உணவு வந்து என்னென்னா நமக்கு வந்து இந்த 50% சமைச்சு சாப்பிட்றோம்ல, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம்ல, காய்கறி பொரியல், கீரை பொரியல், அதில் கூட வந்து நமக்கு கெடுதல் இருக்கும். அதில் உள்ள அந்த கெடுதலை நீக்கிறதுக்கு தான் அந்த 50% காய்கறிகள், பழங்கள் பச்சையாக சாப்பிடணும். பச்சையாக சாப்பிட்ற உணவு என்பது சமைத்த உணவுகளில் உள்ள கெடுதலை நீக்கக்கூடியது. அதனால் 50% பச்சை உணவுகள், 50% சமைத்த உணவுகள். சமைத்த உணவுகள்லேயும் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதுவெல்லாம் மலிவான உணவு. இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. மலிவான உணவுன்னா ரொம்ப மோசமான உணவுகள், ரொம்ப மோசமான உணவுகள். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பிரியாணி, பழைய சாதம் இந்த மாதிரி உணவுகளை நம்ம தவிர்த்து விட்டு இப்படி ஒரு உணவு முறை 50% பச்சை உணவுகள், பச்சை காய்கறியாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம், கீரைகளாக கிழங்குகளாக இருக்கலாம். இந்த மாதிரி கீரைகள், கிழங்குகள், அப்புறம் பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள், இதை பச்சையாக எடுத்துக்கிறது. அப்புறம் வந்து சமைத்த உணவுகள் ஒரு 50%. இந்த மாதிரி அதே நேரத்தில் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற உணவுகளை எடுத்துக்கூடாது. பரோட்டா, பூரி, பிரியாணி இது மாதிரி உணவுகளை எடுத்துக்கூடாது. எடுத்துக்காமல் இப்படி ஒரு சமவிதத்தில் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, மூட்டு வலிங்கிறது வந்து இல்லாமல் போயிடும். உடல் பருமன் குறைஞ்சிக்கிட்டே போகும். மூட்டு வலிக்கு காரணமான அத்தனை விஷயங்களும் விலக ஆரம்பித்து விடும், நீங்க ஆரம்பித்து விடும்.